படத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் எல்லாேருமே தான் பெருசாக சப்போர்ட் பண்ணும் ஸோ படம் பார்த்துருக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க அதை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணும் அவ்வளோதாங்க ரொம்ப நன்றி சார் பேசுவாடி நீங்கள் நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுகிறோம் சார் நீங்கள் நான் அதில் நடிச்சிருக்கிறேன் என்ன வேறு ஒரு உருவமாக ஆக்கி காமிச்சிருக்கிறாரு இவர் கூட கிடாரியில் பண்ணேன் அது வேற ஒரு தளத்தில் இருந்தது இப்போ இது இன்னொரு தளத்துக்கு அவர் என்னை கூட்டு போயிருக்கிறாருங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை எல்லோரும் பாருங்கள் நீங்கள் எப்படி அபிப்பிராயப்படுறீங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரீடம் பார்த்துருப்பேங்க நான் முதல் சொன்ன மாதிரி தான் இது இந்த மாதிரி படம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு ஜெயில் பிரேக் படம் தமிழ் சினிமாவில் ஆங்கில சினிமாலாம் நிறையா பார்த்துருப்பீங்க இது தமிழ் சினிமாவில் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு அதில் இந்த ஃப்ரீடம் இது ரியல் இன்சிடெண்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நடந்த ரியல் இன்சிடெண்ட்டில் ஒரு ஃபிக்ஷனாக ஒரு கற்பனை கலந்த கதாபாத்திரங்கள் நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்ற அதை வச்சு தான் டேரக்டர் எனக்கு இதை இயக்கி இயக்கியிருக்காரு ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் பார்த்து எங்களை வாழ்த்துனருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் தேங்க்யூ ம் வரும்ன்றனாலதெல்லாம் திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அது கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது ஏன்னா வெளிநாடுகள்லாம் அதை கொடுக்கும்போது நம்ம ஊரில் நம்ம மக்கள் தமிழ் பேசுகிறவங்களுக்கு அது கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ அது கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது வரும் அந்த பாட்டு கல்யாணம் நடக்கிறது வந்தது சரி அது லென்த்தாக இருக்கிறனால நம்ம அதை வெறும் ஆடியோக்கு மட்டுந்தான் நாங்கள் அந்த பாடல் கொடுத்தோம் ரொம்ப லென்த்து கதை ரொம்ப நேரம் அங்கே போயிடும் ஏன்னா ஜெயில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஜெயிலில் ஜெயிலில் நடக்கிற விஷயங்களை காமிக்கணும் அங்கே இளைஞர்களை காமிக்கிறது கம்மி பண்ணணுன்றதுக்காக அதை கம்மி பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லை கேஸ் எல்லாம் ஒன்றும் போகலை எல்லாம் கற்பனை தான் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கற்பனை கதாபாத்திரங்கள் அதான் கடைசி உங்களுக்கு போடுறோம்

கதை ஃபுல்லாக இங்கே போகிறனால ஏன்னா ஜெயில் பற்றி அவங்க கஷ்டப்படுறேன் ஏன்னா ட்ரூ ஈவென்சுன்னு வச்சுட்டோம் ஸோ அதுக்கப்புறம் இன்னும் ஃபிக்ஷனாக அங்கே போகக்கூடாது அங்கே போக வேணாம் அப்படின்ற ஒரு தான் அவங்க முன் கதையை பார்க்கலாம் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க அந்த கல்யாணம் பண்ண பிறகு அந்த ஃபேமிலியோட சேர்ந்தானா சேர்லையான்னு ஒன்று காமிக்கணும்னு பார்த்திங்களா அதுக்காக தான் அதை வச்சுருக்கோம் ஏன்னா சேர்ற மாதிரி முன்னாடியே பா பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சுவாரஸ்யம் இருக்குது என்னென்னா அவங்க தான் அப்பயே சேர்ந்துட்டாங்களே இப்போ சேர்ந்தானே அப்படின்றது அதை பிரிச்சே நம்ம காமிக்கும்போது தான் சேரணுன்ற தோணுன்றக்கா அதை வச்சுருக்கோம் அந்த இலங்கை தமிழர்கள் அப்படின்னு சொல்றோம் நாங்களும் தமிழர்கள் ஆனால் இந்த சித்திரவதைகள்லாம் காப்பிட்டு இருக்கோம் இன்னும் சித்திரவதை பண்ணிட்டே இருக்காங்க ஏன் அந்த அகதிகளை வெளியில அனுப்புறதுக்கான எந்த ஒரு அரசியல் அரசியல்வாதிகளும் யாருமே புறப்படுத்தவே இல்லை படங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு சார் படம் சரி ஒரு மீடியாவில் என்ன சொல்லணுமோ அதை தான் சொல்ல முடியும் இது நடக்கணுன்ற நம்பிக்கை நீங்கள் முதல் கெட்ட கேள்விக்கு அது நடக்கணும் நடந்தால் சந்தோஷம்ன்ற ஒரு விஷயம் இதை பார்க்கும்போதும் இது மக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போதும் இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் நடக்கும்ன்ற நம்பிக்கை தான் அது சொன்ன கேள்வியோட தொடக்கம் பல ஆகுது தமிழ்நாட்டில் இருக்கிற அகதிகள் முகாம்களில் இருக்கிற தமிழர்களை வெளியேற்றவே இல்லை நீங்கள் ஒரு நடிகரா ஒரு இயக்குநராக தமிழக அரசுக்கு நீங்கள் என்ன சொல்லுவாரு இல்லை அதுதான் சொல்றோம் அவங்க தமிழ் நம் அவங்களும் தமிழ் பேசி தான் வர்றாங்க வெளிநாடுகளில் அவங்களுக்கெல்லாம் வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க அவங்களுக்கு கொடுக்குறாங்க வெளிநாடுகளில் கொடுக்கப்படுது அப்ப நம்ம மொழி பேசுறவங்க நமக்காக இருக்கிறவங்க நம்ம மொழி பேசுகிறவங்க என்னோட ஆள் என்னோட என்னுடைய இனம் அப்போ அவங்களுக்கு கொடுக்கலாம்ன்ற ஒரு விஷயம் அவங்கள வெளிநாட்டுக்காரங்க வெளிநாடு இன்னொரு கண்ட்ரியிலருந்து வர்றாங்க அப்படிலாம் பார்க்கக்கூடாது என் மொழியை பேசுகிறவங்க இங்கேருந்து தான் போயிருப்பாங்க இல்லை அங்கேயே இருந்தாலுமே என்னுடைய மொழி பேசுகிறவங்களுக்கு அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்தா நல்லாயிருக்கும் ஸோ அந்த நான் இந்த மாதிரி படங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலி இப்போ ஃப்ரீடம் இதெல்லாம் பண்ணும்போது இது இது நடந்தால் சந்தோஷம் இது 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 ஆனால் முயற்சி நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம் இங்கே ஏதாவது ஒரு படத்தில் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்போம் அதுதான் சார் பாய்ஸ் மணிகண்டன் அவரை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அவர் கொஞ்சம் வசனம் பேசி நடிக்கிற மாதிரி அந்த மாதிரியான எதுவும் நீங்க எதுவும் எதாவது அந்த மாதிரி இந்த ஊமை கதாபாத்திரம் வைக்கிறதுக்கான காரணம் என்னது இன்ஸ்பிரேஷன் இல்லைங்க நிறைய பேசி ஒரு விஷயத்த கன்வே பண்ணுறத விட பேசிக்கலாம் இல்லைங்க நிறைய பேசி ஒரு விஷயத்த கன்வே பண்ணுறத விட அவங்க செய்கையில் சொல்கிறது இன்னும் வேகமாக போய் சேரும் ஏன்னா அவர் வந்து வரைகிற படங்களாக இருக்கட்டும் உதாரணத்துக்கு வந்து ஒரு பெரிய இன்சிடென்ட் நடக்கும்போது ஒரு கையில் ஒரு சங்கிலி போட்டு கட்டி வச்சுருக்கிற மாதிரி இருக்கும் அதுக்குள்ளவே ஆயிரம் விஷயங்கள் சொல்லும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் வரைகிற ஒரு ஒரு படங்களுமே பல விதமான கருத்துக்களை பேசும் அது அது பேசுகிறத விட அது பெட்டராக இருக்கும்னு ஃபீல் ஆச்சு அதனால் அப்படி ஒரு கேரக்டர் ஆச்சு இல்லை சார் தணிக்கையெல்லாம் கட்டுகள் ஒன்று ரெண்டு இருந்தது சார் பட் அது படத்தை பெரிய அளவுக்கு பாதிக்கல நீங்க படம் பார்க்கும் போது நிறைய டைலாக் மீட்ஸ் நன்றி அது அது செட்டு போட்டாங்க அது ஆர்ட் டைரக்டர் டேரக்டர் தான் தான் சொன்னோம் ஐயா நாங்கள்லாம் அதில் போகும்போது எல்லாருக்குமே நான் மட்டும் இல்லை அதில் நாற்பது நாற்பத்தி மூணு பேரும் கஷ்டப்பட்டாங்க நாங்கள் மட்டும் இல்லை எல்லாருமே அது கஷ்டப்பட்டு தான் இது பண்ணாங்க அப்போ அந்த வழிகள் நிஜமாகவே இப்படி போது யாருக்குமே அந்த வழிகள் தெரியலை ரொம்ப நன்றி அதை பாராட்டுன அதுக்கு என்ன அது அவ்வளோ தூரம் எல்லாமே எடுத்ததுக்கு இந்த பாராட்டு தான் அப்படி வழியெல்லாம் மறக்க வைக்கிது நன்றி என்ன எப்போவுமே நீங்கள் அப்படியே எடுக்க முடியாது எல்லா கேரக்டர்ஸ்க்கும் அதே நேம் வைக்கணும் உண்மை சம்பவம்னா எல்லாருக்கும் அந்த பேரும் அதே வைக்கணும் எல்லாம் வைக்கணும் காட்சியமைப்பும் அதே மாதிரிதான் இருக்கணும் இதில் வந்து அந்த கேரக்டர் என்னோட கேரக்டர்லாம் ஃபிக்ஷன் ஸோ அப்போ ஆப்போசிட் கேரக்டரும் ஃபிக்ஷன் தான் எல்லாமே அதில் வர்ற கேரக்டருக்கு ஃபிக்ஷன் ஏன்னா யாரும் அவங்க தப்பிச்சதுன்னு கேள்விப்பட்டிருந்தான் பேப்பர் செய்தி மட்டும்தான் நமக்கு இருக்குது இப்போ இருக்கிற மாதிரி மீடியா இருந்துச்சுன்னா அவங்க யார் அவங்க முகம் எப்படி தெரியும் ஸோ அதனால அது தெரியாது அதனால தழுவல் ஸோ அது ஃபிக்ஷன்னால தான் நம்ம தழுவல்னு இப்போ இல்லைங்க மேடம் இப்போ இல்லை இல்லை ஆக்சுவலாக தழுவல் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா முழுக்க முழுக்க அவர் சொன்ன மாதிரி சென்சார் போர்டு தான் நீங்கள் வந்து டேரெக்டாக அப்படி சொல்லும் போது படமே வெளியில் வராது பாதியை கட் பண்ணி தூக்கிடுவாங்க அந்த தழுவல்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லும் போது தான் அவங்க இதெல்லாம் விடுறாங்க

இந்த என்றுப் எந்த மொழிக்கு cima புமையாள் பேர் பவேர் வ வ fod் breathtakingுnekுமife என்று பள்ளேர் பார்கேவிக்கை மேர்ogi urgency fire edom 나 belonging만லும் பறradeல் நம்லுக்கைpack�Paopollairல்லும்лось granularетров பயர்க்க recurring inne dignity floating 선택ி 아이ín Scroll within seventy ş Extremeuchiருல்லில்லள fas wolm regarder dessert got jo Artisti navycent godurdா organов》series around ten wow install dateсл adequate � Verkehr Kahms log som Rin இல்லை இல்லை சார் அது நான் ஃபஸ்ட்டே அந்த ஒரு கேரக்டரை டிசைட் பண்ணது தான் அதில் ரெண்டு மூணு அர்த்தங்கள் இருக்குது உள்ள அர்த்தம் ஒரு கர்ணன் ஏன் வச்சாங்க இன்னொரு கர்ணன் ஏன் வச்சாங்க அப்படின் இருக்கும் இதே இலங்கையில் ஒரு கர்ணன் என்னவா நடந்துக்கிட்டாருன்ற ஒரு அர்த்தம் இருக்கும் அது இன்னொரு கர்ணனாக நம்ம எப்படி பார்க்குறோன்றது இருக்கும் அது ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கும் அதில் வந்து யார அப்படியெல்லாம் இல்லைங்க ஆக்சுவலாக ரியல் கர்ணன் அவர் தாங்க அதுக்கு முன்னால் நான் அயோத்தியிலையும் சரி கதாநாயகிகள் இருக்காங்க ஆனால் உங்களோட டூ கேட்டம் இதுவும் நாங்கள் வந்து குட்டி புலி அதெல்லாம் பார்த்தோம் சுந்தரபாண்டியன் அந்த மாதிரி படம் அடுத்து வர டூரிஸ்ட் ஃபேமிலியில் எதுவும் சரி இல்லை கதாநாயகி எங்கள் சின்னதாங்களா சுரோமான்சில் ஒரு சார் ரெண்டுமே பேஸ்ட் ஆன் ட்ரூ இவென்ட்ஸு ட்ரூ ட்ரூ வென்ஸுன்னு போட்ட பிறகு ஒன்றுமே கதாநாயகியோடு ஒன்றும் பண்ண முடியாது சார் கதாநாயகனாக இருக்கிறத விட கதை நாயனா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அதுதான் சார் ஒன்று அது அதனால தான் இப்படி படங்கள் நான் பண்ண பண்ண முடியுது இல்லாட்டினா வெறும் கதாநாயகம் பண்ணால் என் நான் என்ன யூஸ்வலான கதை அப்படி தான் வந்திருக்கும் கதை நாயனா பண்ணால் அவங்க எழுதின கதைக்குள்ளே போய் நான் கிட்டாரு சார் இந்த சுரங்க பாதை காட்சியில் போது மூச்சு திணறல் அந்த மாதிரி ஏதாவது அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் எல்லாம் பாதுகாப்பாக